தற்பொழுது செவ்வந்தியினுடைய வழக்கில் இருக்கக்கூடிய விசாரணைகள் சார்ந்து நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய ஒரு நகர்வு வெளிவந்திருக்கின்றது. அதையும் தாண்டி கருணா தரப்பைச் சேர்ந்த ஒருவர் வந்து அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இன்னும் ஒரு இடத்துல பகிரங்கமாக துப்பாக்கி சூட்டுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இவை சார்ந்து பார்க்க போகிறோம். இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்ல உதவியதாக கூறப்படுகிற இரண்டு சந்தேக நபர்கள் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பாதாள உலக கும்பல் உறுப்பினர்கள் கனிமுல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் பிரதான சந்தேக நபராக விசாரிக்கப்பட்டு வரும் இந்த இசாரா செவ்வந்திக்கு உதவியதாக கூறப்படும் ஜெஃப்னா சுரேஷ் மற்றும் JK பாயிர உதவியாளர்கள் ஆகியோரை எதிர்வருகின்ற 5ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்க கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம நேற்றைய தினம் உத்தரவிட்டிருக்கிறார். சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல JK பாய் எனப்படும் கெனடி செபஸ்தியான் பிள்ளைக்கு படகு வழங்கியதாக சொல்லப்படும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த அந்தோணி பிள்ளை ஆனந்தன் செவ்வந்தியைப் போல தோற்றமளிக்கும் தக்ஷி என்ற பெண்ணை அறிமுகப்படுத்திய கனகராசா ஜீவராசா எனப்படும் ஜெஃப்னா சுரேஷ் ஆகியோர் இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த அக்டோபர் மாதம் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் என்று கொழும்பு குற்றப்பிரிவு காவல்துறையினர் சார்ஜன் பண்டார நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். சுரேஷ் என்ற ஒரு நபர் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட நிலையில அவருக்கு படகை வழங்கிய ஆனந்தன் JK பாய் அளித்த அந்த தகவல்களின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார்.